ஆற்றல் தரும் ஆண்டவரின் அருட்துணையோடு மாற்றம் காண்போம் அவனியில், புது மாற்றம் காண்போம் அவனியில்.
ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதரிகளே, இன்று இந்த திருப்பலியினுடைய தொடக்க ஜெபம் திருமுழுக்கு மன்றாட்டில் நாம் இவ்வாறாக ஜெபித்தோம். நாங்கள் செய்ய வேண்டியவற்றை அறியவும் அறிந்தவற்றை நிறைவேற்றவும் எங்களுக்கு அருள்வீராக என்று ஜெபித்தோம். ஆக ஒவ்வொரு மனிதனும் இதை நம்முடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை அறிய வேண்டும். அறிவதோடு மட்டுமல்ல, அதை நிறைவேற்றுவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இறைவன் எப்பொழுதும் நமக்கு கொடுக்கின்றார். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை அறியக்கூடிய நிலையில் கூட நாம் இல்லாத நிலையில் தான் இருக்கிறோம். ஆனால் இயேசுடைய வாழ்க்கையோடு அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, நான் எதற்காக இந்த உலகிற்கு வந்திருக்கிறேன், என்னுடைய பணி என்ன, நான் எப்படி வாழ வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என யாவற்றையும் அறிந்தவராக இருந்தார். அறிந்தவராக மட்டும் அல்ல, அதை நிறைவேற்றக்கூடியவராக அவர் இருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தி ரொம்ப அழகாக நமக்கு சில காரியங்களை சொல்கின்றது. அந்த நாள் முழுவதும் இயேசு பல பணிகளை செய்கின்றார். சீமோனுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மாமியாருடைய காய்ச்சலை அவர் ஜெபித்து குணப்படுத்துகின்றார். மாலை வேளை வருகின்றது. ஏராளமான பேர் இயேசுவை வீட்டிற்கு தேடி வருகின்றார்கள். நகர் முழுவதும் அந்த வீட்டின் வாசலில் காத்து கிடக்கின்றது. அது நிச்சயமாக மாபெரும் கூட்டம். எல்லாரும் நிறைய நோயாளர்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள், பேய் பிடித்தவர்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அத்துணை பேரையும் இயேசு மிக பொறுமையோடு அணுகி அவர்களுக்கு நலமளிக்கின்றார். சரி, நாள் முழுக்க இவ்வளவு டயர்டாயிடுச்சு. நாள் முழுக்க அவர் வெளியிடங்களுக்கும் சென்றார், தன்னை தேடி வந்தவங்களுக்கும் பணிகள் செய்தார். பணிகள் என்பது நிறைய களைப்பை, சோர்வை உண்டாக்கும். ஆனால் அந்த சோர்வின் நேரத்தில் அவர் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவை பற்றி நாம் பார்க்கின்றோம். இரவிலே எந்த நேரத்தில் தூங்க வேண்டுமோ அந்த நேரத்தில் தூங்கி கருக்கல் வேளையில் எழுந்து அவர் கடவுளிடம் ஜெபிக்கின்றார். பிரியமானவர்களே, பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஜெபம், பணி இரண்டையும் வெவ்வேறு நிலைகளில் நாம் நிலைநிறுத்த வேண்டும். ஒரு சிலர் பார்த்தா எப்பொழுதுமே ஜெபிக்கிறோம் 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 ஜெபிக்கிறோம்ட்டு செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை அறியாமலே விட்டு விடுவாங்க. அறிந்தாலும் ஐயோ நான் கடவுளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன் என்ற பேர்ல மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை நாம் இழந்து விடுகிறோம்.
இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, நாள் முழுக்க எங்களுக்கு பல்வேறு விதமான பணிகள், அங்க போகணும் இங்கே போகணும், உடம்பே அசதியா இருக்குது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் எப்படி ஜெபத்துக்கு வருவது? இது சாதாரண மக்கள் என்று அல்ல, அழைக்கப்பட்டவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், குருக்கள், துறவிகள் பலரும் நாள் முழுக்க பல வேலைகளை செய்துவிட்டு ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்க தவறுகின்ற நிலையை எத்தனை இடங்களில் நான் பார்க்கிறேன். பிரியமானவர்களே, ஜெபத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசை. கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஆசையை எங்கு பயன்படுத்த முடியும்? வெறுமை ஒரு இடத்துல போய் தேக்கி வச்சிருக்க முடியுமா? கடவுளுடைய ஆசீர் என்பது உண்மையாக ஒரு மனிதனுக்குள் இறங்கி வந்து விட்டது என்று சொன்னால் அந்த ஆசீர் தேக்கம் அடைய முடியாது. மாறாக அது மக்களுக்கு பயன்படுகின்ற அளவில் சென்று கொண்டே இருக்க வேண்டும். இயேசு அதை தான் உணர்கின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற போது அந்த ஜெப வேளையை முடிந்த பிற்பாடும் கூட சீடர்கள் வந்து கேட்கின்றார்கள், போதகரே எல்லாரும் உங்களை தேடி வந்திருக்கிறாங்க. ஆனா இயேசு என்ன தெளிவா சொல்றாரு? இல்ல, மற்ற ஊர்களுக்கு போவோம், அங்கும் நான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். வாழ்க்கைய தெளிவான நோக்கத்தை, தான் செய்ய வேண்டியது என்ன என்பதை இயேசு அறிந்தார், அதை நிறைவேற்றினார். மற்ற இடங்களுக்கும் போகின்றார், அவருடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வருகின்றார். கலிலேய நாடு முழுவதும் அவர் பயணிக்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் நமக்கென்று கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கொடை என்னவென்று சொன்னால் பணிகள் செய்வது, இலக்குகளை தவற விடாமல் நேர்மையான முறையில் பணிகள் செய்வது. இன்றைக்கு பல நேரங்களில் பணிகள் என்று சொல்லிக்கொண்டே நம்முடைய சொந்த காரியங்களுக்கு, பொழுதுபோக்குக்கு நிறைய நேரம் செலவிடக்கூடிய ஆட்களையும் பார்க்கிறோம். பணிகள்ல இலக்கு இல்லை. ஏன் பணிகள் இலக்கெல்லாம் போயிடுச்சு? அடிப்படையில ஜெபங்கள் இல்லை. ஆக உண்மையான உணர்வுபூர்வமான ஒரு ஜெபம் என்பது ஒரு மனிதனை பணி செய்கின்றவனாக மாற்றுகின்றது. இயேசுவிடமிருந்து நாம் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் செய்ய வேண்டியதை அறியவும், அறிந்தவற்றை நிறைவேற்றவும் மீண்டும் கடவுளிடம் தான் வந்து நிற்க வேண்டும். அந்த ஒரு நிலையில் தான் இந்த ஜெபம் மிக வலிமையான ஒரு ஜெபமாக நான் உணர்கின்றேன். பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே நாம் செய்ய வேண்டியதை அறிந்து கொள்வோம், அறிந்தவற்றை கடவுளுடைய பெயரால் நிறைவேற்றி காட்டுவோம். ஆமென்.